முட்டையில் போண்டா எப்படி செய்யலாம்னு இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். முட்டையில் போண்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதை நம்ம சீக்கிரமாகவே ஒரு ஈவினிங் ஸ்நாக்காக பண்ணலாம். அது இப்போது நம்ம எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். முட்டை போண்டா செய்கிறதுக்கு நான் 5 முட்டையை அவிச்சு எடுத்துக்கிறேன். இந்த அவிச்சு எடுத்த முட்டையை நம்ம தோடு எடுத்ததுக்கப்புறமா இதை ரெண்டாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம வெட்டி எடுத்துக்கிட்டோம். முட்டை மேலே நம்ம மிளகு தூவி விட்டுறலாம். நம்ம இந்த முட்டை போண்டா சாப்பிடும்போது இந்த மிளகு தூளோடு சேர்ந்த முட்டை வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். 100 ml தண்ணி எடுத்துக்கலாம் ஒரு பவுலில். போண்டா மாவுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கிறேன். 1/4 டீஸ்பூன் பேக்கிங் சோடா சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் பெருங்காய பொடி சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் வத்தல் பொடி சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இது நீங்கள் என்ன எண்ணெய்னாலும் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு சன்ஃப்ளவர் ஆயில்னாலும் சரி, ரைஸ் பிராண்ட் ஆயில்னாலும் சரி, நீங்கள் எந்த ஆயில்னாலும் சேர்த்துக்கலாம். இப்போ இதை எல்லாத்தையும் நல்லா ஈவனாக நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். நல்லா அதை கரைச்சி விட்டுருங்க. 1 கப் கடலை மாவு சேர்த்துக்கலாம். 2 டீஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. ஈவனாக நீங்கள் இதை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கட்டி இல்லாமல் ஃபஸ்ட்டு நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நமக்கு தேவையான தண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம கட்டி இல்லாமல் ஃபஸ்ட்டு பிசைஞ்சு எடுத்துக்கிறோம். இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்க்குறேன் நான். கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க, நிறைய வேண்டாம். கரெக்டாக நமக்கு போண்டா மாவு வந்து கரெக்டான பதத்தில் வரணும். அதனால் கொஞ்சமாக நம்ம சேர்த்துக்கலாம். மாவு நம்ம இந்த பதத்தில் வச்சுக்குவோம். இதுதான் கரெக்டாக இருக்கும் நமக்கு போண்டா செய்கிறதுக்கு. முட்டையை உள்ளே போட்டுட்டு மாவை எப்படி நீங்கள் மேலே போட்டுட்டு அப்படியே கீழேருந்து அப்படியே எடுத்து வச்சுட்டு இந்த மாதிரி நமக்கு அழகாக பொரிஞ்சு வரணும். இந்த மாதிரி கோல்டன் ப்ரௌன் ஆன ஸ்டேஜில் நம்ம எடுத்துடலாம். நம்முடைய முட்டை போண்டா ரெடி.